வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum DogTrainer Tamil. இன்றைக்கி இப்போ காளி நான் ட்ரெயின் பண்ணதில் என்னென்ன விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கேன், அவனை குயிக்காக ஃபீடிங் அண்ட் ட்ரைனிங் எந்த மாதிரி எந்த விதமான டாகாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஃபீடிங் அண்ட் ட்ரைனிங் செஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்கள் டாக் நல்லா ட்ரெயின் ஆகி ஒரு 1 or 1.5 years ஏஜுக்குள்ளே நல்ல ஒபீடியண்ட்டாகவும் ப்ராப்பரான டிசிப்ளினோடவும் வளரும். ஸோ ஒரு குயிக்காக என்னோடய டாக் நான் எப்படி ட்ரெயின் பண்ணுறேன், எப்படி ஃபீட் பண்ணுறேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ காலையில் ஃபீட் பண்ண போகிறோம். ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ கம்முன்னு அமைதியாக இருக்கணும். இப்போ கேட் இது சாரி இந்த கிரேட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நான் ஃபுட்டு கையில் வச்சுருக்கேன். ஃபுடு வந்து இதுக்கு பேர் ஸ்லோ ஃபீடர் அப்படிங்கிறது சொல்கிறது. இதுக்கு பேர் ஸ்லோ ஃபீடர் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து எதுக்கு உதவும் அப்படின்னா டாக் ஸ்லோவாக சாப்பிட்றதுக்கு உதவும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபுட்டில் ஒரு 60-70% மேலே அவனுக்கு கையில் கொடுத்து ட்ரெயின் பண்ண போகிறேன். மிச்சத்தை அவனுக்கு தான் கொடுக்க போகிறேன். இந்த செஷன் மட்டும் குயிக்காக பார்த்துடலாம். இப்போ ரெண்டோட குலைச்சான் அமைதியாகிற வரைக்கும் நான் திறக்க மாட்டேன். ஆனால் நான் சொன்னதுக்கப்புறம் தான் அவன் வெளியில் வரணும். வெயிட், நான் வெயிட் சொல்லிவிட்டு இப்போ நான் உங்களை நோக்கி நடந்து வரேன். நீங்கள் பாருங்கள், அவன் அங்கேயே வெயிட் பண்ணணும். இப்போ நான் ஃபூடை ஒரு சைடாக பக்கத்தில் வச்சுக்கிறேன். ஃபூடை நான் இல்லைன்னா இதுக்கு மேலே வைக்கலாம், ஆனால் அவன் எடுக்க மாட்டான். குட் பாய், வெயிட். பெட்டுக்குள்ளே வெயிட் பண்ணுடா, வெயிட் பண்ணுறா. இந்த கண்ட்ரோல் வேணும். ஃபூடை நம்ம கையில் எடுத்தோன்னே டாக் நம்ம மேலே ஜம்ப் பண்ணி வரக்கூடாது. இதை ட்ரெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு, பட் நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். காளி கம். இப்போ கரெக்டாக கம்முன்னு சொன்ன உடனே என் முன்னாடி வந்து இப்படி உட்காரணும். உட்காந்து என்னை பார்த்த பிறகு தான் நான் அவனுக்கு ட்ரீட் கொடுப்பேன். குட் பாய், டவுன் டவுன் சொன்னேடா, ஸ்டே. இப்போ நான் டவுன் சொல்லிவிட்டு ஸ்டே சொல்லிவிட்டு அங்கே போயிட்டேன். அவன் அந்த இடத்துல நின்றுட்டு எந்திரிக்கிறான். சின்ன சின்ன மிஸ்டேக் இந்த ஃபீட் பண்ணும்போது சம்டைம்ஸ் மிஸ்டேக் வரும். நான் திரும்ப கோவப்படாமல் கரெக்ட் பண்ணணும். Down, that's a good boy. No, down சொன்னேன், நீ முன்னாடி நோ நோ ஸ்டே. பொறுமை போகக்கூடாது உனக்கு.
இப்படி இந்த மாதிரி பொறுமை போச்சுன்னா அடுத்தது என்ன பண்ணுவேன்? காலி பெட். பெட் வந்து அதுக்கு ஒரு அதோட கிரேட் வந்து அதோட ஒரு பெட்ரூம் மாதிரி. அதில் அதுக்கு வந்து கம்ஃபர்டபுள், நைட்டு ஃபுல்லாக எந்த சத்தமும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கிட்டான். ஸோ அது வந்து அவனுக்கு ஒரு பெட்ரூம் மாதிரி, அதுக்குள்ளே தான் தண்ணி இருக்குது அவனுக்கு. காலி கம் செட். இப்போ இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் அவனுக்கு நான் இங்கே வீட்டிலே சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் சிட் சொல்லியாச்சு, ஸ்டே சொல்லியாச்சு, டவுனும் சொல்லியாச்சு. இதெல்லாம் நான் குயிக்காக வேகமாக பண்ணுவேன். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசாமல் பண்ணேன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த மாதிரி இப்படி உட்காந்துருக்கும்போது குட் பாய், இந்த ஹீல் பொசிஷனில் உட்காந்துருக்கும்போது இப்போ நான் இடது காலை எடுத்து வச்சேன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் என் கூட வரணும். வலது காலை எடுத்து வச்சேன்னா அங்கேயே நிற்கணும். கொஞ்ச நேரம் ஆச்சு, ஏன்னா ஃபுட்டு ஃபோக்கஸ் வந்து ஃபுட்டில் இருந்தது. காலி ஹீல் இந்த பக்கம் வா, குட் பாய். இப்போ இடது காலை எடுத்து வச்சா கரெக்டாக பண்ணுறான்னு பார்க்கலாம். இப்போ இடது காலை எடுத்து வச்சா அவன் என் கூட வரணும். நோ, இந்த பக்கம் வந்து உட்கார்றான். வலது காலை எடுத்து வச்சா அவன் அங்கேயே இருக்கணும். டவுன். அப்படி முன்னாடி நடந்து வந்துலாம் உட்காரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு டாமினண்ட்டான ப்ரீட் டாக்ஸ் எல்லாமே எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளை டாமினேட் பண்ணுறதுக்கு யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கும். காலி கார்ட் கார்டு இந்த பொசிஷன் நான் அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நான் எங்கேயாவது ஒரு கடைக்கோ வெளியில் எங்கேயாவது கூட்டு போகும்போது நான் என்கிட்ட பேசும்போது இந்த பொசிஷனில் உட்காந்துருப்பான். ரொம்ப நேரம் நான் பேசிட்டு இருந்தேன்னா அப்படி அவனாக படுத்துருவான். இதெல்லாம் வந்து நிறைய நாள் ட்ரெயின் பண்ணதோட அது. கார்ட் இங்கே செட், ஓகே, ஸ்டே, கவர். கவர்னா எனக்கு பின்னாடி, என்னை பின்னாடி கவர் பண்ணணும்னு அர்த்தம், பின்னாடி பார்த்துக்கணும்னு அர்த்தம். நான் இப்படி முன்னாடி நிற்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் எங்கேயோ ஒரு ஏடிஎம்லேயோ எங்கேயோ நான் பணம் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இவன் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் இவனோட வேலை நான் வந்து எந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அந்த பக்கம் பார்க்காம பின்பக்கமாக வாட்ச் பண்ணுறது. இது நான் டீச் பண்ணியிருக்கேன். பின்னாடி ஒன்றும் இல்லைன்னா இவன் இப்படி தாராளமாக படுத்துக்கலாம். பட் என் காலுக்கு ரெண்டுக்கு இடையில பின்னாடி ஃபேஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் நான் டீச் பண்ணுறது. குட் பாய். காலி ரைட், ரைட்னா ரைட் சைடு, ஃப்ரண்ட், ஃப்ரண்ட்னா ஃப்ரண்ட்டு, ஹீல் கண்ணா, ஹீல் சொன்னேன். அப்போ இங்கே வா, ஹீல்டா. இப்போ நான் உன்னை கார்ட் பண்ணவே சொல்லையே, ஹீல். இப்போ நான் கால் ரெண்டையும் நான் கொஞ்சம் இப்படி வச்சுருந்ததுனால அவன் உள்ளே வந்து இப்படி செட்டில் ஆகிக்கிறான். ஸோ மிஸ்டேக்ஸ் வந்து நடக்கும் ட்ரைனிங்கில். உங்களுக்கு நான் மிஸ்டேக்ஸையும் சேர்த்து காட்டணுன்றது தான் என்னோட எண்ணம். அப்போ தான் வந்து பெர்ஃபெக்ஷனை நோக்கி எப்படி போகிறது அப்படின்னு தெரியும். ஸ்டே. அதே மாதிரி நானும் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு கமாண்ட் சொன்னால் அந்த கமாண்டை மீன் பண்ணணும், அந்த பாடி லாங்குவேஜ் கரெக்டாக இருக்கணும். அப்புறம் வலது காலை எடுத்து வச்சுன்னா வலது காலை எடுத்து வைக்கணும் ஸ்டேன்னு சொல்லிட்டு, இடது காலை எடுத்து வச்சு வான்னு சொன்னால் அவன் வரணும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் காலை மட்டும் எடுத்து வச்சாலே போதும். இப்போ பாருங்கள், நான் வலது காலை இது இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நான் சொன்னாலும் வரலாம், சொல்லாமலும் அவன் வரலாம். ஆனால் நான் சொல்லாமல் வரமாட்டான். காளிகம் பேட். இப்போ நான் இங்கேருந்து போகும்போது வலது காலை எடுத்து வைக்கணும், இடது காலை எடுத்து வச்சுன்னா அவன் வந்துடுவான் என் கூட. காளி பிளேஸ். பிளேஸ்ன்னா இது பிளேஸ். இது எதுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன்னா, வெளியில் ஒரு வேலை இருந்து வெளியிலேருந்து யாராவது பெல் அடித்தாங்கன்னா ஃப்யூச்சரில் போக போக நான் பிளேஸ்ன்னு சொன்னால் அவன் இந்த இடத்துல வந்து உட்காந்துடணும். அதுக்காக தான் நான் இதை டீச் பண்ணியிருக்கேன். உட்காந்துக்கலாம், படுத்துக்கலாம், எதுனாலும் செஞ்சுக்கலாம், பட் இந்த இடத்துல வந்து இருக்கணும். பேட். இப்போ நான் அப்படி வந்து நிற்கும்போது அவனுக்கு தெரியும் வரக்கூடாதுன்னு, திருப்பி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உள்ளே போயிட்டான். ஸோ இதெல்லாம் வந்து fun part of training. Mistakes அதை நீங்கள் ஜாலியாக எடுத்துகிட்டு கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்கன்னா எல்லாமே சரியாக இருக்கும். இன்னொன்று, நான் ரொம்ப நேரம் டைம் எடுத்துட்டேன். இந்த கேமராவை செட் பண்ணுறது எல்லாம் பண்ண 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 அவனுக்கு பொறுமை நிறையா போயிடுச்சு. காளி காட் டேம் எஸ். ஸோ இதில் வந்து கொஞ்சம் இதை மட்டும் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா இப்போ ரொம்ப நேரம் ஆனதுனால இவனுக்கு 5 minutes to 7 minutes, அதுக்கு மேலே ட்ரைனிங் பண்ணக்கூடாது. இல்லைன்னா கேப் விட்டு கேப் விட்டு 10 மினிட்ஸ் வரைக்கும் பண்ணலாம். நான் டவுன் தான் சொன்னேன், டவுன் லேயர். நான் இன்னும் சில விஷயங்கள் என்ன பண்ணுவேன், டீசென்சிடைஸ் பண்ணுறதுக்கு. காலி ரிலாக்ஸ். அவன் தலையை தொடுறது, காது, பாதம். நிறைய பேருக்கு வந்து நெயில் கட்டிங் இதுக்குள்ளெல்லாம் பிரச்சனை இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம எங்கே தொட்டாலும் அவன் வந்து ஓகேன்ற மாதிரி டீசென்சிடைஸ் ஆகணும். காலி வாயத்துறையா, வாயத்துற, ஆ வாயத்துறையா, நோ நீ வாயத்துற.
Good boy. இப்போ நான் வாய்க்குள்ளே பல்லு இதெல்லாம் தொட்டு கூட பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணேன்னா வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், யாரும் கடிபடாமல் தப்பிப்பாங்க. அதெல்லாம் குட்டியிலேருந்தே பழக்கிறது நல்லது. ஸோ வர்ற செஷன்ஸில் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ ஜம்ப் பண்ணுறது 99% நின்று போச்சு. ஜம்ப் பண்ணுறதை எப்படி நான் ஸ்டாப் பண்ணேன்னா, இப்போ கொஞ்ச நேரம் இருந்தேன்னா இப்போ நான் ஜம்ப் பண்ண வைக்கணும்னா வைக்கலாம். காலி ஜம்ப். இப்போ ஜம்ப் பண்ண சொன்னால் பண்ணலாம், இல்லை நான் பண்ண மாட்டேன். அதை என்ன பண்ணணும்னா, அப்படி ஜம்ப் இப்படி பண்ணும்போது நீங்கள் அப்படியே திரும்பி நின்றுக்கணும். அதோட ஸ்பேஸில் போய் நீங்கள் திரும்பி நின்றுட்டிங்கன்னா அவன் முதுகில் படுவான். நீங்கள் ஆனால் ஃபுடு ஏதாவது ஒன்று கையில் வச்சுக்கோங்க. சுற்றி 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 வந்து வெறுத்து போய் உட்காந்ததுக்கப்புறமா உட்காந்து ஒரு 5 செகண்ட்ஸ் கழித்து அப்புறம் அந்த ஃபுடை கொடுங்க. இப்போ இந்த மாதிரி பேஷண்ட்டாக உங்கள் டாக் உங்கள்கிட்ட உட்காந்துருக்கான், அவனுக்கு ஃபுடு இங்கே இருக்க தெரியும், நான் ட்ரெயின் பண்ணுறேன்னு தெரியும். ஆனால் நான் வந்து இப்போ சாப்பாடு அவனுக்கு பரிமாறுற ஆள் மாதிரி, இன்னொன்று அதுக்கு மேலே சொன்னால் ஒரு லீடர் மாதிரி. அதனால் அவன் ஃபுடை விட என் மேலே ஃபோக்கஸ் பண்ணணுன்றது தான் இந்த மொத்த ட்ரைனிங் செஷனோட இதுவே. ஸோ இது மொத்தத்துக்கு எனக்கு 5 மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ பாதி ஃபுடுக்கு மேலே அப்பா எடுத்துறேன், உட்கார். நோ பாருங்கள், ஃபுடு கீழே விழுந்துருக்கு, இங்கே தான் இருக்குது. இருந்தாலும் அவன் போய் எடுக்க மாட்டான் நான் நோ சொன்னதுனால. ஸோ இந்த அளவு கண்ட்ரோல் கொண்டு வரணும். ஒவ்வொரு செஷன்லையும் இதை மெருகேற்றுறது எப்படி ஏறுது, எவ்வளோ பெர்ஃபெக்ஷன் வருது அப்படிங்கிறத நிறையா செஷன்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் வேணும், உங்களுக்கு என்ன விஷயத்தில் உங்கள் டாக் கூட ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு சாம்பிள் ட்ரைனிங் செஷன். நீங்கள் இதை வார வாரம் ஒரு செஷனாக காமிக்க, உங்களுக்கு காமிக்க காமிக்க ஒரு டாகை எந்த அளவுக்கு நீங்கள் பெர்ஃபெக்ஷன் கொண்டு போக முடியும்னு காட்டலாம். இப்போ கடைசியாக ஒரு ஃபினிஷிங் டச். இப்போ இவன் பெட்டுக்கு போக போகிறான், என் கையில் வந்து அவன் நக்கியிருக்கான், அதனால் நான் போய் கையை கழுவ போகிறேன். அட்லீஸ்ட் 20 செகண்ட்ஸ். இப்போ வந்து அவன் உள்ளே இருப்பான், நான் சொல்லாமல் அந்த ஃபுட்டை எடுக்க மாட்டான். இது எப்படி நடக்கு போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த பக்கம் போகிறேன், அவன் பெட்டுக்குள்ளே போகிறான். ஆனால் நான் சொல்கிற வரைக்கும் அவன் ஃபுட் எடுக்க மாட்டான். காலி பெட். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, டைமர் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் உள்ளே போக சொல்லிட்டேன், நான் கை கழுவிட்டு வரேன். இப்போ ரெடியாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ நான் திரும்ப வந்துட்டேன். ஓகே, நான் அவனை பார்க்கவே இல்லை. இப்போ பாருங்கள் அவன் எப்படி உட்காந்துருக்கான்னு. இந்த செல்ஃப் கண்ட்ரோல் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் டாக்கிட்ட நீங்கள் எவ்வளோ அளவுக்கு அந்த டாக்கை ட்ரெயின் பண்ணிடலாம். ஆனால் இதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு, இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணேன்றதை வர்ற வீடியோக்களில் பார்க்கலாம். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றி. Kali, take it, good boy.
இதாங்க ஃபுட் இம்பல்ஸுக்கு மேலே இருக்கிற பாண்ட், ஒரு ஓனருக்கும் டாகுக்கும் இருக்கிற பாண்ட், அதுக்கு நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை, இதெல்லாம் தான் நம்மளை ஒரு நல்ல லீடராக கொண்டு போகும். இப்போ இவன் அதை வந்து 30 செகண்ட்ஸில் சாப்பிட்டு முடிக்கணும். ஒருவேளை அவன் சாப்பிடல, உங்கள் டாக் சாப்பிட்லன்னா மிச்சம் இருக்கும் 30 செகண்ட்ஸ் இல்லை, சாரி 3 மினிட்ஸில் இந்த ஃபுட்டு காலி ஆகணும். 3 மினிட்ஸில் அவன் ஃபுட்டு காலியாகாமல் பாதியில் விட்டுட்டு போயிட்டான்னா திரும்ப ஒரு 30 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணலாம் சாப்பிட்றான்னு பார்க்குறதுக்கு. அதுக்கு மேலே இல்லைன்னா அந்த ஃபுட் மிச்சத்தை வந்து கொண்டு போய் கொட்டிடணும். இல்லைன்னா திரும்ப இந்த மாதிரி கிபிளாக கொடுத்தீங்கன்னா திரும்ப பேக்கில் போட்டுருங்க. டாக் ஃபுட்டை வந்து அப்படியே விட்டு வைக்கக்கூடாது. இது ஒரு சாம்பிள் ட்ரைனிங் செஷன். வர வீடியோக்கள் நிறையா இது மாதிரி டிப்ஸ் பார்க்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு முக்கியமான வீடியோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது Karthik Murugesan. Have a nice day guys.